நான் சினிமாவிற்கு வந்து கிட்டத்தட்ட ஏழு வருஷங்கள் ஆயிடுச்சு பாடலாசிரியர் அறிமுகமாகி மடித்து டைரக்ஷன் பண்ணி ப்ரொடியூஸ் பண்ணி அப்படின்னு சொல்லி அகத்திய இருபத்தேழு வருஷங்களில் கடந்துருச்சு ஸோ இருபத்தேழு ஆண்டுகளில் நான் சினிமாவுக்குள்ளே இருந்து கற்றுக்கிட்ட விஷயம் ஒன்றே ஒன்று தான் சினிமாவனுடைய வெற்றி என்பது சினிமாவில் ஜெயிக்கிறது வெற்றி பெறுவது என்பது தேடிச் செய்வது அல்ல அது பலரும் கூடிச் செய்வது தான் வெற்றி சினிமாவின் வெற்றி மட்டும் ஒரு தனிப்பட்ட வெற்றியாக ஒரு தனி மனிதர் ஜெயிச்சிட்டார் அப்படி இருக்க முடியாது பல கலைஞர்களுடைய கூடிச் செய்வது தான் ஒரு கலைஞனுடைய வெற்றியாக மாறும் அப்படி இந்த அகத்தியாங்கிற படைப்பை எடுத்து வந்திருக்கிறோம் உங்கள் எல்லோரோடும் கூடி இந்த வெற்றியை அடைய வேண்டும் என்பது என்னுடைய மிக அன்பான ஒரு வேண்டுகோள் என்னுடைய பேனாவிற்கு உங்களுடைய பேனாக்களை துணை அழைக்கிறேன் உங்களுடைய வாழ்த்துக்களோடு பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி வருகிறோம் வாழ்த்துங்கள் இந்த மிகப்பெரிய வாய்ப்புக்கு என்னோட அன்பான நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன் நன்றி வணக்கம்